குமாரனாகிய இயேசுவை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? பரிசுத்த ஆவியின் தேவனை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? எல்லாம் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியுடைய அந்யோன்யம் ஐக்கியம் சிநேகம் சமாதானம் என்று நம்மோடும் சகல பரிசுத்தரும் விசேஷமாய் தேவ செய்தி கொடுத்த அருமையான ஐயாவோடு இருந்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. நீர் திறந்தால் அடைப்பவன் இல்லை, நீர் கட்டினால் அதை இடிப்பவன் இல்லை. நீர் திறந்தால் அடைப்பவன் இல்லை, நீர் கட்டினால் அதை இடிப்பவன் இல்லை. இல்லை, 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 என்னை எதிர்ப்பவன் பூமியில் இல்லை. இல்லை, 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 என் வாசலை அடைப்பவன் இல்லை. இல்லை, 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 என்னை எதிர்ப்பவன் பூமியில் இல்லை. நீர் திறந்தால். ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் திறந்த வாசல் உங்களுக்கு முன்பாக வைக்க போறார். அதனால் அதை அடைக்க யாருமே இனிமேல் அடைக்கப்பட முடியாது. அவர் கொடுக்குற ஆசீர்வாதத்தை யாராலும் தடுக்கவே முடியாது. உங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.